அப்புறம் வந்து ஐயா சொன்னது போல் மே முதல் தேதியிலிருந்து மது விலக்கு, தமிழ்நாட்டில் பூரண மது விலக்கு நடைமுறைப்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் அனைத்து மது பீர் ஆலைகள் மூடப்படும். இதுதான் முக்கியமானது. அதுல கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை குறித்து தகவல் தந்தால் 10,000 ரூபாய் பரிசு. 10,000 ரூபாய்க்கு நிச்சயமா எல்லாரையும் காட்டி கொடுத்துருவாங்க. அதனால இது வந்து ஒரு கஞ்சா ஒழிக்கிறது ஒரு பெரிய வேலையே கிடையாது. இதுல எங்கேயாவது ஒரு 10,000 இங்க விற்கிறான் அங்க விற்கிறான்னு சொன்னாலே போதும், 10,000 போன் பண்ணா 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னா சொல்லி கொடுத்துருவாங்க எல்லாம். அதனால இதெல்லாம் சாதாரணமா நினைச்சாங்கன்னா சாதாரணமா ஒழிக்கலாம் அதுல. அதனால இதெல்லாம் போதைப் பொருள் விற்பனையை தடுக்க தவறும் அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கப்படுவார்கள். அப்புறம் வந்து ஐயா சொன்னது கல்வி மருத்துவத்துறைக்கு 2.5 லட்சம் கோடி, இது வந்து பெரிய ஒரு பட்ஜெட் அலோகேஷன். ஐயா சொன்னது கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் 6%, அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கு 3%, 9% பட்ஜெட்ல கொடுக்கணும்னு இருக்குது. பட் ஆனா இவ்வளோ செய்ய முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-45 விழுக்காடு ரெண்டு துறைக்கு மட்டும் பண்ண முடியாத சூழல்ல வந்து இருக்குது. அது தமிழகத்தில் மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படாது, இருமொழி கொள்கை தொடரும். மாநில கல்விக் கொள்கை வந்து 2025 ஏப்ரல் மாதம் வெளியிடப்படும். அரசு பள்ளிகளுக்கு மேம்படுத்த 36,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு தனி நிதியம் ஏற்படுத்தப்படும். அப்புறம் ஒரு தொகுதிக்கு, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு அரசு கலை கல்லூரி. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 164 கலை கல்லூரியில் இருக்கிறது. அது இன்னும் ஒரு 234 கலை கல்லூரியாக உயர்த்தப்படும். அப்புறம் 6 புதிய மருத்துவ கல்லூரிகள் தொடங்கப்படும். ஏன்னா இந்த 4 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட திமுக வந்து தொடங்கல. ரொம்ப வந்து ஒரு மோசமானது இது. அதில் 6 கல்லூரிகள் தொடங்கப்படும். அப்புறம் முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வந்து 3000 உயர்த்தப்படும். தமிழ்நாட்டில் 70 லட்சம் பேருக்கு வந்து முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வழங்கப்படும். ஏழை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத உரிமை தொகை வந்து 1000-இலிருந்து 2000 உயர்த்தப்படும். அப்புறம் வந்து இது வந்து நான் தொடக்கத்தில் சொல்லியிருக்கிறேன், இதுக்கு நிதி எங்க இருந்துன்னா 2 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி வரி இல்லாத வருவாய் ஈட்ட திட்டம். அந்த வரி இல்லாத வருவாய்னா இந்த கனிம வளம் அதெல்லாம் சேர்ந்து, அதுல கிரானைட்டு, தாது மணல், கனிம வளம், இந்த மணல் இதெல்லாம் சேர்ந்து முறைப்படுத்தினா போதும். அது இல்லாம நிர்வாகம் ஊழல் இல்லாம நிர்வாகத்தை கொண்டு வந்தாலே இது கிட்டத்தட்ட 2,10,000 கோடி ரூபாய் வருமானம் கூடுதலாக, வரி இல்லாத வருமானம் வந்து இதை கூடுதலாக உயர்த்தலாம். அதிக இனிப்பு கொழுப்பு பொருட்களுக்கு 30 விழுக்காடு கூடுதல் வரி. இந்த பீட்சா, பர்கர் இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்லாம் இருக்குல்ல, ஹை கேலரி ஃபுட், இதெல்லாம் வந்து 30% கூடுதல் வரி, கொழுப்பு வரின்னு சொல்லி கூடுதல் வரி. அப்புறம்.